All India Radio Muthuswami Dikshitar இயற்றிய நவாவர்ண க்ருதிகள் நவராத்திரி சிறப்பு சித்திர தொடர். ஐந்தாம் பகுதி, இரண்டாம் ஆவரணம். விளக்கமளிப்பவர் Paramakudi மீ.சீனிவாசன். பாடல்களை பாடுவோர் டி.கே. ஜெயராமன் குழுவினர். தொகுப்பு பாலாமணி ஈஸ்வர், திருச்சி எஸ். கணேசன் ஆகியோர்.
ஸ்ரீ கமலாம்பிகாயே நமஹ. ஸ்ரீ சக்கரத்தின் இரண்டாவது சுற்று 16 இதழ்களை கொண்ட தாமரையை போன்றது. இது வட்ட வடிவமான இணை கோடுகளின் உள்ளே, அதாவது மேகலை எனப்படும் கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் வடிவத்தில் அமைந்துள்ளது. 16 இதழ்களும் 16 சக்தி தேவியர்களின் ஸ்தானங்களாகும். இந்த சக்கரத்திற்கு சர்வாசா பரிபூரக சக்கரம் என்று பெயர். இதற்கு சக்கரேஸ்வரி திரிபுரேசி. இதில் லகிமா சித்தியும் சர்வ வித்ராவிணி முத்ரையும் வியாபித்துள்ளன. இச்சக்கரத்தின் பிரகிருதி சம் என்னும் சந்திர பீஜமாகும். சொப்பனத்தில் அடங்கியிருக்கும் விஷய விருத்திகளை உபாத்தியாக கொண்ட சித் சக்திக்கு இங்கு குப்த யோகினி என்று பெயர். ஒரு ஜீவனின் கனவு நிலையையும் சூக்ஷ்ம உடலையும் அதில் அடையப்படும் அனுபவத்தையும் இந்த ஆவரணம் குறிப்பிடுகிறது. 5 பிராணன்கள், 5 ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்களாக மனம் 16ம் இங்கே இதழ்களாக குறிப்பிடப்படுகிறது. கனவு நிலை கண்டத்தில் உண்டாகும். விசுத்தியில் உள்ள ஷோடச தள கமலமே இச்சக்கரம். இந்த ஸ்வப்பன பிரபஞ்சத்திற்கு அதிஷ்டானம் சித் சக்தியே ஆகும் என்னும் பாவனையே விந்துவில் தர்ப்பணமாகிறது. எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுக்கும் சக்கரம் என்று பொருள்படும் சர்வாசா பரிபூரக சக்கரமாகிய இதில் குடிகொண்டிருக்கும் சக்தி தேவிகள் வருமார்: காமகர்ஷினி, புத்தியாகர்ஷினி, அகங்காரகர்ஷினி, சப்தாகர்ஷினி, ஸ்பர்சாகர்ஷினி, ரூபாகர்ஷினி, ரசாகர்ஷினி, கந்தகர்ஷினி, சித்தாகர்ஷினி, தைரியாகர்ஷினி, சமிருத்தியாகர்ஷினி, நாமாகர்ஷினி, பீஜாகர்ஷினி, ஆத்மாகர்ஷினி, அமிர்தாகர்ஷினி, சரீர ஆகர்ஷினி.
ஆகியோர் இவர்கள். காமம், புத்தி, அகங்காரம், சப்தம், ஸ்பர்ஷம், ரூபம், ரசம், கந்தம், சித்தம், தைரியம், ஸ்மிருதி, நாமம், பீஜம், ஆத்மா, அமிர்தம், சரீரமாகிய தத்துவங்களின் ஆகர்ஷண சக்தி படைத்தவர்கள் இவர்கள். இவற்றை மனதில் கொண்டு தீக்ஷிதர் இரண்டாவது ஆவரண கீர்த்தனை பாடுகிறார். இக்கீர்த்தனையில் பெயர் சொற்கள் இரண்டாவது வேற்றுமையில் அமைந்தவையாகும். பல்லவியில் தீக்ஷிதர், ஓ மனமே, மாயை விளைவிக்கும் ஆசை பாசம் ஆகியவற்றை துறப்பாயாக, கமலாம்பிகையை பக்தியுடன் பாடுக என்கிறார். அனுபல்லவியில் மகாலட்சுமி சரஸ்வதி இருவரும் இரு மருங்கிலும் சேவிக்கும் தேவியே, வெண்சங்கை விட அழகு மிகுந்த கழுத்தை உடையவளே, தேவர்கள் போற்றும் தன்மையளே என போற்றுக என்கிறார். மத்தியமத்தில் கமலாபுரமாகிய ஆரூரில் எழுந்தருளியிருப்பவள், மென்மை மிகுந்த பேச்சினள், கவர்ச்சியான பற்களை உடையவள், தாமரை முகத்தினள், அவளை மனமே பாடுக என்கிறார். சரணத்தில் எல்லா விருப்பங்களையும் அருளும் சக்கரநாயகி, பரமனின் காதலி, துர்வாசர் உபாசித்த குப்த யோகினி, துயர்களை துடைப்பவள், பரமஹம்ச யோகியர் போற்றிய பிரம்ம வித்யா வடிவினள், கைவல்ய ஞானம் நல்கும் ஞானசுந்தரி, அழிவற்ற மங்கள ஸ்வரூபிணி, காத்தியாயினி, கருவண்டு நிறத்தை விஞ்சும் கூந்தலை பெற்றவள், சத்குரு குகனின் தாய், மாசற்றவள் என்று போற்றுக என்கிறார். மீண்டும் மத்தியமத்தில் பண்டாசுரனை வென்று அடக்கியவள், நிர்விகற்ப ஞானத்தை அருள்பவள், பஞ்சபூதங்களாய் பரிணமித்திருப்பவள், இவளே கமலாம்பிகை, அவள் என்னை காத்தருள்வாள், அவளை போற்றுக என தன் மனத்திற்கு தீக்ஷிதர் கட்டளையிடுகிறார். சித்சக்தி சேதனா ரூபா ஜடசக்தி ஜடாத்மிகா என்பது லலிதா சஹஸ்ரநாமம். இதனை உர்வீதத்வாதி ஸ்வரூபிணீம் என்று இங்கே கூறுகிறார் தீக்ஷிதர். திருவாரூர் கமலாம்பிகை ஆலயத்தின் அர்த்தமண்டப நிலைவாசல் வெளிப்புறம் சாமரம் வீசும் அலைமகள் மற்றும் கலைமகளும் பித்தளை போர்த்தப்பட்ட புடைப்புச் சிற்பங்களாக சசாமர ரமாவாணி சவ்யதட்சிண சேவிதா என்னும் லலிதா சஹஸ்ரநாம தொடருக்கேற்ற வண்ணம் காட்சி தருவதை நாம் இன்றும் காணலாம். இதனை தீக்ஷிதர் கமலாவாணி சேவித பார்ஸ்வாம் என்று பாடுகிறார். இக்கீர்த்தனையை கேட்பதாலும் பாடுவதாலும் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும், பேரானந்த பெருவாழ்வு கிட்டும், இடர்களும் துக்கங்களும் அகலும். அத்தகைய பாடலை இப்போது நாம் கேட்போம்.
கமலாம்பா பஜனே
நேயர்கள் இதுவரை கேட்டது முத்துஸ்வாமி தீக்ஷிதர் இயற்றிய நவாவர்ண க்ருதிகள் நவராத்திரி சிறப்பு சித்திர தொடர். விளக்கம் அளித்தவர் Paramakudi மீ.சீனிவாசன். பாடல்களை பாடியோர் டி.கே. ஜெயராமன் குழுவினர். தொகுப்பு பாலாமணி ஈஸ்வர், திருச்சி எஸ். கணேசன் ஆகியோர். படைப்பு மதுரை வானொலி நிலையம்.